தெய்வீக திருக்கல்யாண ஹோம திரவியங்கள், பூஜை பொருட்கள் மற்றும் யாக சாமான்கள் வாங்க thirupathi பாலாஜி நாட்டு மருந்து ஹோம சாமான்கள் கடை, Mylapore. Free delivery. Call nine eight four zero five three double seven six one.
ஆன்மீக ஐதீகங்கள் சுப தரிசனம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சுபதரிசனம் மற்றும் அதன் சிறப்பான தத்துவங்கள், பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். தினமும் காலையில் எழுந்ததும் அன்றைய நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை வேண்டி தொடங்குவது மிக நல்ல பலனை தரும். இதற்கு சுபதரிசனம் அல்லது விழிப்பு தரிசனம் என்ற ஒரு பெயரும் உண்டாம். ஒவ்வொரு நாளையும் நாம் தொடங்கும் முன்பு என்ன நினைத்து தொடங்குகிறோமோ அந்த நாளும் அப்படியே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் நாம் ஒரு நாளை தொடங்குவது சரியாக இருக்க வேண்டும் என்றும், காலையில் கண் விழித்தவுடன் மங்கள பொருட்களை காண வேண்டும் என்றும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் எந்தெந்த பொருட்களை பார்த்தால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். காலையில் கண் விழித்ததும் நம் வலது உள்ளங்கையை பார்ப்பது மற்றும் எழுந்து நின்று பூமியை தொட்டு வணங்குவது மிகவும் சிறப்பான பலனை தரும் என்று கூறப்படுகிறது. நமது உள்ளங்கையில் முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்வதாக கூறப்படுவதால் கண் விழித்ததும் உள்ளங்கையை பார்த்தால் அன்றைய நாள் ஐஸ்வர்யம் நிறைந்ததாக அமையும் என்பது முன்னோர் வாக்கு. கண் விழித்தவுடன் வெளிச்சத்தை பார்க்காமல் உள்ளங்கையில் பார்வையை குவிப்பதால் கண்கள் புத்துணர்ச்சியும் பெறுகின்றனவாம். மேலும் நமது வலது மூளை உடலில் இடது பகுதியை இயக்குகிறது. எழுந்து நின்று குனிந்து தரையை தொட்டு பின் நிமிர்வதால் நம் உடலுக்கு இயக்க சக்தி கிடைக்கிறது. மனிதன் நிமிர்ந்து நிற்கும் போது இதயமானது கீழிருந்து மேல் நோக்கி புவியீர்ப்பு விசைக்கு எதிரான சக்தியுடன் மூளைக்கு இரத்தத்தை அனுப்புகிறது. குனிந்து பூமியை வணங்கி பின் நிமிரும் போது இரத்தம் தலைக்கு பாய்ந்து மூளை சுறுசுறுப்படைகிறது.
இடது காலை ஊன்றி எழுவதால் நாம் அன்று செய்யும் செயல்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று விழித்தவுடன் கண்ணாடியில் முகம் பார்ப்பதும் சிறந்த பலனை தரும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதற்கேற்ப கோவில் கோபுரம், கோவில் மணியையும் காண அன்றைய நாள் இறையருள் நிறைந்ததாக இருக்குமாம். சிவலிங்கம், கன்றுடன் கூடிய பசு, இஷ்ட தெய்வ படங்கள், நற்குல பெண்கள், மணமுள்ள பூக்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், கடல், சூரியன், தணல், தீபம், சந்தனம், தங்கம், தாமரைப்பூ, நவரத்தினங்கள் இவற்றை பார்ப்பதன் மூலம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் தோன்றி அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு சாதகமானதாக அமையுமாம். கலர் எனர்ஜி தெரப்பியின்படி அதிகாலை எழுந்ததும் பசுமையான மரம், செடி, கொடிகளை பார்ப்பதால் மனம் அமைதியும் பெறுமாம். அந்த வகையில் இயற்கை காட்சிகள், அடர்ந்த விருட்சங்கள், வயல், அருவிகள், மிருதங்கம் போன்ற அற்புதமான இசைக்கருவிகள் இவற்றை பார்ப்பதன் மூலம் மனதில் புத்துணர்ச்சி உண்டாகி அந்த நாள் முழுவதுமே எந்த காரியத்தையும் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அவற்றில் மிகவும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள் என கூறப்படுகிறது. மங்கள பொருட்களான குங்குமம், விபூதி, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை பார்ப்பதால் அன்றைய நாள் உங்களுக்கு மங்களகரமானதாக அமையுமாம். நேயர்களே, இப்படி மங்களம் நிறைந்தவற்றை பார்ப்பதால் அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பும் இன்பம் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும் என்பதில் ஐயம் எதுவும் இல்லை. தெய்வ சிந்தனையுடனும் தெய்வங்களின் திருநாமங்களை கூறியவாறும் நல்ல எண்ணங்கள் ஆகியவற்றுடன் துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாகவும் வெற்றிகரமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி நாமும் நற்சிந்தனையுடன் ஒவ்வொரு நாளையும் தொடங்குவோம். நலம் பல பெற்று வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள் சுப தரிசனம்.
தெய்வீக திருக்கல்யாண ஹோம திரவியங்கள், பூஜை பொருட்கள் மற்றும் யாக சாமான்கள் வாங்க thirupathi பாலாஜி நாட்டு மருந்து ஹோம சாமான்கள் கடை, Mylapore. Free delivery. Call nine eight four zero five three double seven six one.